நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வினய்,
ம்,
வித்யா என்ன சொல்லிட்டு இருந்தா?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிகிட்டு இருந்தேன்.
சும்மாதானா அது? அப்போ ஏதோ அவ சொல்லிருப்பால.
அட ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
வினய், ஒருவேளை இப்படி ஏதாவது இருக்குமோ? அவங்க கிட்ட பர்சனலா ஏதாவது சொல்லி அதை நீங்க என்கிட்ட சொல்லாம இருக்கீங்களோ?
அநேகமாக நீ பொறாமப்படுறேன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நான் எதுக்கு அங்க பொறாமப்படணும்? நீங்க வேற.
ரிலாக்ஸ். வித்யா ஏதோ டென்ஷனாக இருந்தா அவள் ஃபேமிலியை நினச்சி, அவளோட தம்பி தங்கச்சி, அவளோட அம்மா. ஆனால் அந்த மொத்த ஃபேமிலியும் நான் ஜாக்கிரதையாக பார்த்து பண்ண அவகிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன்.
ம்
இதாம்மா விஷயம், அதுக்குள்ளே சந்தேகப்படுற?
வினய், நீங்க
விஸ்வா, விஸ்வா
அண்ணா, நான் இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, ரெண்டு மாதம் நான் வேர்ல்ட் டூர் போகிறேன். டைம் இல்லாதனால அங்கே வர முடியலை. எனக்கு டெல்லியிலேருந்து ஃப்ளைட் இன்னைக்கு ராத்திரி.
கங்க்ராச்சுலேஷன்டா. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு வேர்ல்ட் டூர் போக போகிற, அதை அதை போய் ஃபோனில் சொல்கிற?
வினய் ஃபோன் என்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன்.
இரா, உன் அண்ணி பேசணுமா? ரெண்டு மாதம் போக போகிறானா?
கங்க்ராச்சுலேஷன்ஸ் விஸ்வா, எவ்வளவு பெரிய குட் நியூஸ் இது. உனக்கு தெரியுமா இது இது எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு? அம்மா ஏன்னு திடீர்னு?
அடா அண்ணி, நான் என்னோட டூரை கேன்சல் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் மாலதி அடம் பிடிக்கிறா போக சொல்லி, அதனால தான் போகிறேன். நான் மாலதி இந்த நிலைமையில விட்டுட்டு போகிறதான் கஷ்டமாக இருக்குது.
மாலதி ரொம்ப சரியான முடிவா எடுத்திருக்கா. குழந்தையோட சேர்த்து கரியரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே. எனக்கு என்னோட தங்கச்சி நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. அப்புறம் உன்ன நினைச்சிருந்தா Vishwa, all the best. Phone பண்ணிட்டே இரு.
அஃப்கோர்ஸ் அண்ணி, ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்புறம் மாலதி ரிஷிகேஷில் தான் இருப்பா. எங்கே அவளை நல்லா பார்த்துக்கிறாங்க. அங்கே நீங்கள் வித்யாவை கவனிக்கணும். அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால ரிஷிகேஷில் இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
என்னால புரிஞ்சுக்க முடியுது விஸ்வா, நீ பண்ணது கரெக்ட் தான்.
விஸ்வா,
ம் அனி, ஒன் செகண்ட், மாலதி பேசுகிறா.
மாலதி,
உனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. ஏன்னா நான் உன்னோட கொழுந்தனாரோட பேச்ச தட்டாம கேக்குறேன்.
நான் அதை நினைச்சு சந்தோஷப்படல மாலதி. நான் என்ன சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? நீ விஸ்வாக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்க. அப்புறம் நீ எனக்கும் ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு ஆம்பளையோட வெற்றிக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு பொண்ணு இருப்பான்னு. இப்ப பாரு, உன்னோட சப்போர்ட்டால விஸ்வா பெரிய ஆளா ஆக போறான், ரொம்ப முன்னுக்கு வர போறான்.
Malathi, இங்க பாரு, நீ கவலைப்படக்கூடாது. எனக்கு தெரியும் ரெண்டு மாசம் பிரிவுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எனக்கு நல்லா புரியும். இருந்தாலும் இந்த ஃபீலிங்ஸை நீ கொஞ்சம் மறைச்சு வச்சுக்கோ. இல்லைன்னா உன்னை பார்த்து அவனும் கவலைப்படுவான்.
சரிக்கா, thank you and I miss you.
I miss you too Malathi. இப்ப நீ விஸ்வாக்கு நல்லபடியா பாய் சொல்லு. நம்ம அப்புறமா பேசலாம்.
சரிக்கா, பாய்.
பாய்.
என்ன? ஆனா உன் நம்பர் அவனுக்கு எப்படிமா கிடைச்சது?
தெரியலம்மா, ஆனா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா. அவரு என்கிட்ட வரப்போறேன்னு வேற சொன்னாரே. பிளீஸ்மா, அவருக்கு இந்த அட்ரஸ கொடுத்துறாதீங்கம்மா.
நீ என்னம்மா பேசிட்டு இருக்க வித்யா? அவனுக்கு போய் நான் எப்படி உன்னோட அட்ரஸ கொடுப்பேன்? உன்னை விட நான் தாம்மா ரொம்ப தீவிரமா இருக்கேன். எந்த காரணத்துக்கும் அவன் உன்கிட்ட வரக்கூடாது. அதனாலதான் Jeevitha மேடத்துக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் நீ உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நான் தடுத்து நிறுத்தினேன்.
ஆமாம்மா, நீங்க சொன்னது உண்மைதானே நான் இப்போ உணர்ந்துட்டேன். என்னால Jeevitha மேடம் கிட்ட இந்த உண்மையை எப்பவும் சொல்ல முடியாது. அம்மா, நான் அப்புறமா பேசுறேன். அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
இந்தா பால் சாப்பிடு. மாத்திரையை கரெக்ட் டைம்க்கு சாப்பிட. Good night.
Good night.
இந்த வித்யா எந்த உண்மையை பத்தி பேசிட்டு இருக்கா? எதை என்கிட்ட சொல்ல விரும்பல?
நல்லா இருப்பா. கடவுள் ஆசீர்வாதத்துல உன்னுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறணும்.
இதுக்கப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு தான் நம்ம பார்க்க போறோம்ல.
ஒருவேளை நீ விருப்பப்பட்டா நான் கான்சர்ட்டை பாதியிலே விட்டுட்டு வந்துடுவேன். இன்னும் நீ விருப்பப்பட்டா நான் போகவே இல்லை. ஏய்,
விஸ்வா, புறப்படும் போது இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத. ஆ சரி ஓகே, நீ சீக்கிரமா கிளம்பு, அப்புறம் ஃபிளைட் மிஸ் ஆயிட போகுது, அப்புறம் எனக்கு தான் தொல்லை. அதோட நீ போனதுக்கு அப்புறம் தான் என்னால் நிம்மதியா இருக்க முடியும். அப்புறம் என்ன டென்ஷன் பண்றவங்க இருக்க மாட்டாங்க, என்ன டிஸ்டர்ப் பண்றவங்க இருக்க மாட்டாங்க, ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
அப்படியா? அவ்வளோ லேசாலாம் நான் உன்னை விட போறதில்ல. நான் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பேன், மருந்து சாப்பிட்டியா, சாப்பாடு சாப்பிட்டியா, பேபி எப்படி இருக்கு அப்படின்னு.
விஸ்வா, நீ இப்போ நீ இப்போ சீக்கிரம் கிளம்பு, டைம் வேஸ்ட் பண்ணாத. மழை வர டைம், டிராஃபிக் வேற இருக்க போது, சீக்கிரம் கிளம்பு.
ஓகே.
மாலதி,
பாட்டி, பாட்டி, நான் நான் எப்படி ரெண்டு மாசத்துக்கு விஸ்வாவை பிரிஞ்சிருக்க போறேன்? பாட்டி, எனக்கு எதை நினைச்சு பயமா இருக்குன்னா, அதான் சொல்வாங்கல்ல, நம்ம புருஷனை நம்ம கிட்ட இருந்து ரொம்ப நாளைக்கு தூரமா வச்சுக்க கூடாதுன்னு.
விஸ்வா அப்படி இல்லம்மா. ரெண்டு மாசம் என்ன, இருபது வருஷம் விலகி இருந்தாலும் கூட உன் நம்பிக்கையை அவன் வீணடிக்க மாட்டாம்மா. அது மட்டும் இல்ல, ரெண்டு மாசம் பிரிஞ்சிருக்கிறது எவ்வளவு நெருக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி, சீக்கிரமா அப்பாவுக்கு பிடிச்ச சாப்பாடு ரெடி பண்ணுங்க, நான் ஹாஸ்பிட்டல் போகணும்.
இப்ப எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போற?
அது மதன் அங்கிள் இருக்கார்ல, அவருக்காக வீட்டு சாப்பாடு எடுத்துட்டு போறேன் பாட்டி. அவருக்கும் என்ன மாதிரி சுத்தமா ஹாஸ்பிட்டல் சாப்பாடு பிடிக்கவே பிடிக்காது.
ஏதாவது செஞ்சு தரேன். எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை உன் அப்பாவுக்கு பிடிச்ச சாப்பாடை தான் செஞ்சு தரணும்னு.
அட, நான் சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன். மதன் அங்கிளுக்கும் இப்போ அப்பாவோட வயசு தான் இருக்கும்ல.
அது சரி, உன் மதன் அங்கிள் பார்க்க எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பாரா? ஆ, அட ஆமா, நான் அங்கிள் விஸ்வா மூணு பேர் சேர்ந்து நேத்து ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம். இருங்க காமிக்கிறேன். அட, இந்த போட்டோ எங்க போச்சு? ஆ, ஒருவேளை நான் சேவ் பண்ணிருக்க மாட்டேன், சாரி. சரி பாட்டி, நீங்க சீக்கிரமா சாப்பாடு ரெடி பண்ணி வைங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
சண்டிகருக்கு வந்திருக்கியா? அட வீட்டுக்கு வாடா முதல்ல. சரி நான் ஒன்று செய்கிறேன், நான் என்னோட ஆஃபீஸ் அட்ரஸை உனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறேன், நீ லஞ்சுக்கு அங்கே வந்துரு. தம்பி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா முக்கியம், அவ்வளோ பிஸிலாம் ஒன்றும் இல்லை. சரிடா வந்துரு, பை.
என்ன வினய், யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல இருக்கு.
Jeevitha, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஹரிஷ், அவன் சண்டிகர் வந்திருக்கான்.
ஆமா, அவர் கூட நீங்க ஸ்கூல்ல ஃபுட்பால்னு கூப்பிடுவீங்களே, அவர் தானே?
பரவாயில்லையே, எவ்வளோ ஞாபக சக்தி. அவன் சண்டிகர் வந்திருக்கிறதுனால இன்னைக்கு லஞ்ச் அவன் கூட தான் ஆஃபீஸில். உனக்கே தெரியும்ல, பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் பார்க்க போகிறேன். சின்ன வயசுல அவன் ரொம்ப குண்டா இருப்பான், இப்போ ஜிம்மு கிம்முக்கு போய் லீனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆனா வினய், நீங்க எதுக்காக அவரை லஞ்சுக்கு ஆபீஸ்க்கு வர சொன்னீங்க?
ம்
அவர் உங்களோட ஃப்ரெண்ட் இல்லையா, கிளைண்ட் இல்லையே, ஆபீஸ்க்கே வர சொன்னீங்க?
ஆஃபீஸ், ஆமாம் அதுவும் சரிதான். சரி பேசாமல் ஒன்று பண்ணுறேன், நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன். ஓகே? ஹேய் வித்யா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? பார்த்து, டாக்டர் தான் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொன்னார்ல, எந்த வேலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் சுந்தர்கிட்ட சொல்றேன். ஓகே? Jeevitha, இவளை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ. ஒரு வேளை இவ வேலை செய்யணும்னு சொன்னானா அதை மட்டும் செய்ய விட்டுறாத. ஓகே?
ம்
சரி, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பாய் குட்டி, பாய்.
பாய்.
இந்தாம்மா, சாப்பாடை பேக் பண்ணிட்டேன்.
முடிஞ்சுதா? என்ன இருக்கு இதுக்குள்ள?
அதுதாம்மா புலா சப்பாத்தி அதோட பருப்பு செஞ்சிருக்கேன்.
பர்ஃபெக்ட். ஆ, மாங்காய் ஊறுகாய் வச்சிருக்கீங்களா இல்லையா?
அது சரி, அது உன்னோட டேஸ்டாச்சே. இந்த சப்பாத்தி பருப்போட ஊறுகாய் தொட்டுக்கிறது ரொம்ப பேருக்கு பிடிக்காது.
இல்ல பாட்டி, கண்டிப்பா பிடிக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் மதன் அங்கிளுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அதனால தான் மாங்காய் ஊறுகாவை வைக்கணும்னு சொல்லி சொன்னேன். இல்லனா அவர் இது இல்லாம சாப்பாடு சாப்பிட மாட்டாரு.
அம்மா ரொம்ப பசிக்குது, என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க?
உனக்கு பிடிச்ச பருப்பு சப்பாத்தி.
அடேங்க அப்பா, மாங்காய் ஊறுகாய் எங்கம்மா? ஊறுகாய் கொண்டு வாங்க. அந்த ஊறுகாய் இல்லாம நான் சப்பாத்தியை சாப்பிட மாட்டேன்.
அடடே, காலி ஆயிடுச்சுப்பா. இப்போதைக்கு இதை சாப்பிடு.
அப்படின்னா நீங்க ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் சப்பாத்தியை சாப்பிட போறேன். அது வரைக்கும் இதை சாப்பிட போறது இல்ல.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? விஸ்வா கூட இதே தான் சொன்னா. எங்க ரெண்டு பேரோட டேஸ்டும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னான். பாட்டி, என்ன யோசனை? மாங்காய் ஊறுகாய்னா பிரச்சனை இல்ல, ஏன்னா இது வீட்டு சாப்பாடு தானே, பரவாயில்ல. சரி, நான் போய் அங்கிளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். ஓகே?
நில்லு Malathi,
சொல்லுங்க பாட்டி.
நானும் உன் கூட வரேன். அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன். உன் மதனங்களை நானும் பார்க்கறேன்.
அட, இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே, வாங்க. அண்ட் I'm sure நீங்க மதன் அங்கிளை சந்திச்சா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நீங்க மறுபடியும் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. வாங்க.
சரி சரி, கொஞ்சம் நில்லு, கொடு, அதை நான் எடுத்துட்டு வரேன்.
இல்ல பாட்டி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் புடிச்சுக்கிறேன்.
அடடே, ரொம்ப கனமா இருக்குல்ல, நான் எடுத்துட்டு வரேன்.
கனமா இல்ல பாட்டி, நான் எடுத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க.
அடடடா, நான் எதுக்கு எடுத்தாலும் வாதம் பண்ணி
ஐயோ பாட்டி, தாமு பாட்டி, தாமு சீக்கிரம் வா. பாட்டி கால் ரொம்ப சுலுக்கிக்கிச்சா?
என்னாச்சு என்னாச்சு பாட்டி?
வலிக்குதா? ஐயோ பாட்டி, உங்களுக்கு நல்லா சுலுக்கிக்கிச்சு நினைக்கிறேன்.
பாட்டிக்கு என்னாச்சு?
பாத்து வாங்க, பாத்து
பாட்டி வாங்க வாங்க
ஓ
பாத்து பாத்து வாங்க பாட்டி, மெதுவா
வாங்க, சேர்ல உட்காரலாம். பாத்து
அம்மாடி பார்த்து பார்த்து பார்த்து, மெதுவா உட்காரு, மெதுவா.
மெதுவா வாங்க, இப்படி உட்காருங்க.
உட்காருங்க பாட்டி.
பாட்டி, I am so sorry, என்னால தான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. தாமு, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ண.
ஒன்றும் இல்லை Malathy, இது சாதாரண சுளுக்கு தான். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும். ஆமா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, உனக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் தானே?
ஆனா பாட்டி, உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்?
நீ கவலைப்படாத, ஒத்தடம் கொடுத்தா சரியா போயிடுது.
இல்ல பாட்டி, ஆனா நான் இங்க இருந்து போறது.
நான் சொல்றேன்ல, எழுந்திரி, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போ. அப்புறம் தாமுவையும் கூட கூட்டிட்டு போ, துணையா இருக்கும்.
ஒருவேளை இந்த வலி அரை மணி நேரத்துல குறையலன்னா நீங்க எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க பாட்டி, நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களுக்கு மருந்து வாங்கிட்டு வரேன்.
அதுக்கு அவசியமே இருக்காது. நான் உங்க பாட்டிக்கு ஒத்தடம் கொடுத்தேன்னா உங்க பாட்டி எழுந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. நீ கவலைப்படாம போயிட்டு வாமா.
சரி பாட்டி, நீங்க பத்திரமா இருங்க.
ம்.
அப்புறம் நடக்கிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணாதீங்க, சரியா? தாமு.
கடவுளே, ஒருவேளை என் சந்தேகம் உண்மையாயிடக்கூடாது. அந்த தெரியாத ஒரு மனுஷன் எனக்கு தெரியாமலேயே போகட்டும். நான் நினைக்கிற ஆளா இருக்கக்கூடாது.
பாய் குட்டி, பாய் பாய்.
Jeevitha மேடம் கிட்ட என்னால இந்த உண்மையை எப்பவும் சொல்ல முடியாது.
Jeevitha, என்ன பண்ற Jeevitha? இவ்வளவு மஞ்சள் தூளா போட போற?
அத்தை, அது
Jeevitha, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏதாவது டென்ஷனா?
இல்ல அத்தை, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்லதா அத்தை இருக்கேன்.
நிஜமா?
என்ன பண்றது? அத்தை கிட்ட என்னோட மனக்குழப்பத்தை சொல்லலாமா இல்லை வேண்டாமா? இல்லை வேண்டாம், இதை கேட்டால் அத்தையும் குழம்பிடுவாங்க. கண்டிப்பா அத்தை, எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை. எனக்கு காலையிலேருந்து நான் வேலை பண்ணிட்டே இருந்தேன்ல, அதான்.
சரி, ஒரு வேலை பண்ண, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோ. சுந்தர் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
ம்,
சரியா? போ.
நல்ல வேளை நான் அத்தை கிட்ட எந்த உண்மையும் சொல்லலை. ஆனால் யாராவது ஒருத்தர்கிட்ட என்னோட மனக்குழப்பத்தை நான் பகிர்ந்துக்கிட்டே ஆகணும். இல்லைன்னா அது என் மனசு போட்டு ரொம்பவே குழப்பிடும். யார்கிட்ட சொல்றது? ஆ, Malathy கிட்ட சொல்லலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, அப்ப தெரியும் உங்க அம்மா நல்லா சமைப்பாங்களா இல்ல எங்க பாட்டி நல்லா சமைப்பாங்களான்னு.
நீ தோத்துருவ.
நான் தோக்க போறதில்ல, நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க அங்கிள்.
ஓகே தாமோ, நீ தான் சாட்சி.
ஆ கண்டிப்பா.
என்ன எப்படி இருக்கு அங்கிள்?
அம்மா, இது அப்படியே இருக்குமா? எப்படின்னா எங்க அம்மா சமைச்ச மாதிரியே.
ஓஹோ, அப்படின்னா இந்த ரவுண்ட் டிரா ஆயிடுச்சு.
ஆ
எங்க பாட்டியும் உங்களோட அம்மாவும் ஒரே மாதிரி தான் சமைக்கிறாங்க. சரி விடுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு எங்க பாட்டி உங்களை பார்க்க வரலான்னு இருந்தாங்க.
அப்புறம் ஏன் வரல?
அது என்னன்னா, என்னால அவங்க கால் சுளுக்கிக்கிச்சு, அதனால அவங்களால வர முடியல.
என்ன,
இதுல Malathy அக்காவோட தப்பு எதுவுமே இல்ல. என்னாச்சுன்னா, Malathy அக்கா உங்களுக்காக டிஃபன் எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் பாட்டி இந்த பாக்ஸை நானே தூக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. இந்த பாக்ஸை வாங்கும் போது பாட்டி கால் தவறி கீழே விழும்போது அவங்க கால் சுளுக்கிக்கிச்சு. நீங்களே சொல்லுங்க, இதுல Malathy அக்காவோட தப்பு என்ன இருக்கு?
எதுக்காக பீட்சா கையில் இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? எனக்காக நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? இப்ப பாரு, என்னால உன் பாட்டியோட கால் அடிபட்டுருச்சு. அப்படி வீட்டு சாப்பாடை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அவசியம் இருக்கு அங்கிள். நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல தனியா இருக்கிறத என்னால பாத்துட்டு இருக்க முடியல.
ஹாஸ்பிட்டல்ல நீங்க உடம்பு சரியில்லாம இருக்கீங்க, அதோட உங்களை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல. எனக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? நோயால கஷ்டப்படுறீங்கன்னு. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா அங்கிள்?
அம்மா, நான் என்னை பத்தி சொல்றதுக்காக நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். உனக்கு ஒன்று தெரியுமா? என் அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஆனா அதுல என் அம்மாவோட தப்பு எதுவும் இல்லை. நான் பண்ண வேலை அந்த மாதிரி. எந்த அம்மாவும் இப்படிப்பட்ட ஒரு பையன் கூட பேச விரும்ப மாட்டாங்க.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் தெரியும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு மூணாவது ஆள் கூட நம்ம கூட இருப்பாங்க. அப்புறம் ஏன் ஃபேமிலி இருக்க மாட்டாங்க? அது என்ன தப்பா இருந்தாலும் பரவாயில்ல அங்கிள். எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ என் மொத்த குடும்பமும் என் கூட இருந்தாங்க. பாட்டி, தாமு, சித்தப்பா, சித்தி, அப்புறம் விஸ்வா, அப்புறம் என் அக்கா. அவ ஒரு செகண்ட் கூட என்னை விட்டு பிரியவே மாட்டா, எப்பவுமே என் கூட தான் இருப்பா. அங்கிள், நான் அக்காவை பத்தி பேசிட்டு இருந்தேன், இப்ப அக்காவே கால் பண்ணிட்டா.
ஆ
அக்கா, உனக்கு நூறு ஆயுசுக்கா. நான் இப்பதான் உன்னை பத்தி மதன் அங்கிள் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
மதன் அங்கிளா? யாரு?
மதன் அங்கிள் ரொம்ப நல்ல மனுஷன். நான் அவரை இங்கதான் ரிஷிகேஷ்ல மீட் பண்ணேன். ஆக்சுவலி இப்ப அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அதனால அவர் நம்பிக்கையை பலப்படுத்த வந்திருக்கேன். அக்கா, நீ அவர்கிட்ட பேசுறியா?
Malathy, நான் என்ன பேச போறேன்?
நீ பேச. அட இங்க பாரு, உன் கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது லைட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆ அப்புறம் அக்கா, ஒரே ஒரு வாட்டி அவர்கிட்ட பேச ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் அங்கிள், அக்கா லைன்ல இருக்கா, நீங்க அவர்கிட்ட ஒரு வாட்டி பேசுங்க.
ஆ ஆனா இப்ப எப்படி விட மாட்ட போல இருக்கு.
இந்தாங்க பேசுங்க அங்கிள்.
ஹலோ.